Hello friends, welcome to Goki's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். அது நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இது பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியை வடிகட்டிடலாம். குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கூடவே பருப்பு வேகிறதுக்காக ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். லிட்டை க்ளோஸ் பண்ணி எட்டுலேருந்து ஒம்பது விசிலுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ப்ரெஷரெல்லாம் இறங்குனதுக்கப்புறமா நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், ஒரு ஒம்பது விசிலுக்கு அப்புறமா நல்லா ப்ரெஷரெல்லாம் இறங்குனதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணுறேன். பருப்பு நல்லாவே வெந்திருந்துச்சு பாருங்கள். ஸோ இப்போ வந்து அதை ஒரு மேஷரை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு துருவி வச்ச ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காவும் கடலைப்பருப்பும் சேர்த்து ஈக்குவலாக சேர்த்து நான் அந்த ஸ்டஃபிங் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் விட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி மண்டவெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பவுடர் ஜாகரி தான் எடுத்துருக்கிறேன். ஸோ இதில் வந்து கல் மண் எதுவுமே இருக்காதனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணுற ஜாகரியில் வந்து கல் மண் இருக்குது அப்படின்னா அது ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு கெட்டியானதும் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு ஜாகரி பவுடர் சேர்த்துருக்கிறேன். அது கொஞ்சம் லைட்டாக கரையிறதுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா குக் பண்ணியிருக்கிறேன். வந்து நல்லா ஒரு கெட்டியான ஸ்டஃபிங்ஸாக வரணும். பாருங்கள், நல்லா திக்காக வரணும். திக்காக வர்ற அளவுக்கு நம்ம குக் பண்ணணும். பாருங்கள், பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஓரமாக வச்சிடலாம், ஆறட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணால் நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்போ தான் நீங்கள் மாவில் சேர்த்து கிண்டும் போது ரொம்ப சாஃப்டாக வரும். அதனால தான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுத்துருக்கிறேன். தேவைப்பட்ட அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ தேவைப்பட்ட அளவுக்கு மாவில் தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் நம்ம கையை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா சாஃப்டான மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுவும் ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் வந்து கீழே சப்பாத்தி கட்டையை வச்சு மேலே பட்டர் பேப்பர் வச்சு அது மேலே கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி நல்லா அந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. உங்கள் கையிலையும் கொஞ்சமாக வந்து நெய் தடவிட்டு சின்ன சைஸ் மாவை எடுத்து இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு அது ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வர்றதுக்காக இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து அதை அந்த மாதிரி நான் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிட்டேன். பாருங்கள், மாவு வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். அது மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பூரணம் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து கவர் ஆகணும் அந்த அளவுக்கு நல்லா அந்த மாதிரி ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், நல்லா சீல் ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையுமே ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கு. நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த கொழுக்கட்டையை இதில் சேர்த்து லிட் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஹை ஃப்ளேமில் விட்டு குக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட ரொம்பவும் அருமையான பூரண கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோகிஸ் கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.